இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. எல்லாம் முருகனுக்கெல்லாம் தீபம்லாம் போட்டுட்டீங்களா? கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? இன்னைக்கு மதியம் வந்து என்ன லஞ்சு? எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்களும் இன்னைக்கு போய் முருகனுக்கு போய் தீபம்லாம் ஏற்றிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம் கோவிலில். இன்னைக்கு வந்து என்ன ஒரு இன்ஃபர்மேஷன்னா, நாங்களும் போய் முருகனுக்கு தீபம் ஏற்றிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஒரு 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 சப்ஸ்கிரைபருக்காக வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் நல்லா சாமி கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் அவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே இன்னைக்கு நாங்கள் ஒருத்தருக்கு வந்து அன்னதானம் வாங்கி கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம். எல்லாருமே எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை வேண்டிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து என்ன அப்படின்ட்டு சொல்லவே இல்லை. மே 1 அன்னைக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் வெளியில இருந்ததுனால யாரையும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஆகட்டும், யாருக்குமே உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் வந்து நம்ம தெரிவிக்கல. அதனாலதான் வந்து சரி இன்னைக்கு வந்து நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்னைக்கு லைவுக்கு வந்திருக்கோம். என்னுடைய ஃப்ரெண்டு கொஞ்சம் ஒர்க்குக்கு போயிருக்கிறதுனால அவங்களாலேயும் வர முடியல நண்பர்களே. இன்னைக்கு வந்து எப்படி வாழ்த்திடலான்னு பார்த்தீங்கன்னா, உழைக்கிற மக்கள் அனைவருக்குமே வந்து உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். என்றைக்குமே நம்ம உழைச்சிட்டு தான் இருக்கோம், அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதனால அனைத்து நண்பர்களுக்கும் உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆண்களுக்கு அவங்க வெளியில செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வராங்க. அவங்களுக்குமே வந்து உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். பெண்கள் வந்து வீட்லேயும் வேலை செய்யணும், வெளியிலையும் போய் வேலை செய்யறாங்க. அதனால வந்து பெண்களுக்கும் வந்து உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் சாரி லேட்டாக விஷ் பண்ணதுனால. ஒரு லைவ் வந்து சின்னதாக போட்டிருந்தோம். மே 1 அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறோம். அங்கே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் லைவ் வந்து கொடுக்குறோம், அப்படி இல்லைன்னா வீடியோ எடுத்து போகிறோன்ட்டு. அன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபோன்லாம் வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் வந்து லைவும் போட முடியல, அதுக்கப்புறம் வீடியோவும் அங்கே எடுக்க முடியல. சாமி வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது அப்படியே மொபைல் இருந்தால் வெளியவே வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வேன்லேயே மொபைல்லாம் வச்சுட்டு போயிட்டோம். மீனாட்சி அம்மனை வந்து நாங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு 3 ட்ரிப்பு போயிருக்கோம். 3 ட்ரிப்லேயுமே வந்து நாங்கள் சாமியை பார்த்ததில்ல. இந்த தடவை தான் வந்து எங்கள் கோவில் விஷயமா நாங்கள் வந்து மதுரை போனோம். அப்படியே அம்பாலையும் தரிசனம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி அம்மனை வந்து அவ்வளோ அழகா அற்புதமாக வந்து நல்லா தரிசனம் பார்த்தோம். எல்லாருக்கும் நாங்கள் பிரார்த்தனையும் பண்ணிட்டு வந்திருக்கோம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் கோவில் விஷயமா எல்லாம் கோவிலில் பேசிட்டு அதுக்கப்புறமேட்டு நாங்கள் ஈவினிங் பார்த்தீங்கன்னா மதுரை தத்தனேரி காளியம்மன் கோயிலுக்கு போயிருக்கோம். அந்த அம்பாளுடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கோம். அவ்வளோ சூப்பராக அருமையாக இருந்ததுங்க காளியம்மன் கோவில். அப்பப்போ பூஜை ஆகிட்டே இருக்கு. நிறைய கஷ்டங்கள், அப்புறமேட்டு வந்து எங்களுக்கு இந்த இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு இந்த பூட்டெல்லாம் வாங்கி அந்த பூட்டெல்லாம் வந்து வேல்ல கட்டிட்டு போறாங்க. நீங்க அந்த ஷார்ட்ஸ்ல போய் பாருங்க. Revathi mani யூடியூப் சேனல்ல வந்து நான் ஷார்ட்ஸ்ல போட்டிருப்பேன். அப்புறமேட்டு நிறைய பேருக்கு வந்து இப்ப பில்லி சூனியம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து அந்த அம்பாள் கோவில்ல வந்து எலுமிச்சம்பழம் வந்து குத்திட்டு போறாங்களாம். அப்படி குத்திட்டு போனா வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம்லாம் இருக்கு. அந்த சிவன் பார்த்தீங்கன்னா அந்த சிவன் பார்க்குற நேருக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு தான் இருந்தது. கொஞ்சம் பயமா இருந்தது. ஆனா வந்து அங்க வந்து நல்லா பூஜைகள்லாம் ஆயிட்டு இருந்தது. அந்த இடத்தெல்லாம் வெறும் பார்த்தீங்கன்னா வெறும் கோழியா தான் எல்லாம் நிறைய பேர் அங்க வந்து அறுத்து போட்டுட்டு தூரமா போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாயெல்லாம் நிறைய இருந்தது. நாங்கெல்லாம் கொஞ்சம் குழந்தைங்களை கூட்டிட்டு போனதுனால கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருந்தோம், எங்க வந்து கடிக்குமோ அப்படின்ட்டு. ஆனா நிஜமாலுமே நாய் யாரையும் எதையுமே பண்ணல. தேங்காய் தீபம்லாம் போட்டிருந்தாங்க, பூசணி தீபம்லாம் போட்டிருந்தாங்க. அந்த ஐயா கிட்ட கேட்டோம், எவ்வளோ ஒரு கவலைகள் கஷ்டங்கள் எதுவா இருந்தாலும் சரி, இங்க வந்து இந்த தத்தனேரி காளியம்மன் கோவில்ல நம்ம வேண்டுதல் வச்சுட்டு போனாலும் சரி, நம்ம விளக்கு போட்டுட்டு போனாலும் சரி, அது வந்து சீக்கிரமா எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறமேட்டு இந்த பேய் பிடிச்சிருக்குன்னுலாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாமே வந்து அங்க இது பண்ணி விட்டுட்டு போறாங்களாம். அதே மாதிரி நாங்க போயிருக்கும் போதும் அந்த மாதிரிதான் இருந்தாங்க. ஒரு பொண்ணுக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் பேசியிருந்தாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம அந்த கோவில்ல வந்து எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த அம்பாளுடைய தரிசனம் அன்னைக்கு எங்களுக்கு காளியம்மனுடைய தரிசனம் கிடைச்சதுக்கு அவ்வளோ ஒரு நன்றி சொல்லிக்கிட்டு தான் வந்தோம். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த தத்தனேரி காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போனோம். பாண்டி முனீஸ்வரர் கோயிலும் வந்து மதுரையில தான் இருக்கு. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவுமே அவருடைய வீடியோவுமே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன், பாருங்க. அப்புறம் பின்னாடி வந்து பாண்டி முனீஸ்வரருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பர் இருக்காரு. அங்கேயுமே போனோம். ஆனால் வந்து அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாண்டி முனீஸ்வரரையுமே வந்து கொஞ்சம் தூரமாக வந்து நாங்கள் ஃபோட்டோ தான், கிளிப் தான் எடுக்க முடிஞ்சது. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நாங்கள் அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து கருப்பர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு அடியிலேயே தான் இருந்தார். அங்கேயுமே வந்து வீடியோவும் எடுக்க முடியல, ஃபோட்டோவும் எடுக்க முடியல. ஒரு 2-3 பேர் இருந்ததுனால ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கேயுமே போயிட்டு வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. வர பக்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா தனியாக அறையெல்லாம் இருந்தது. எல்லாம் பொங்கல் வச்சு எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் முடிக்காணிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. மே 1 அன்னைக்கு இந்த சூழல்கள்லாம் இருந்ததுனால தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாருக்குமே சரி, உழைக்கிற உழைப்பாளர்களுக்கும் நம்மளால விஷ் பண்ண முடியல. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? நாளைக்கு வந்து ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி நம்ம லைவ்ல போடலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு யோசனை பண்ணியிருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களை பற்றி, அம்மா அப்பா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவிதையாவோ இல்லை ஸ்டோரியாவோ ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி சாமி கும்பிட்ற விஷயங்கள் எதுவாக டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்சது சில விஷயங்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். எங்களுக்கு மென்மேலும் வளரணும், எங்களுக்கு நல்லா ஆதரவு கொடுங்க. Revathi Mani YouTube channel. Thank you நண்பர்களே. நாளைக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டோரியோட நாங்கள் வந்து வரோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நட்பை பற்றி எனி இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் கிடைக்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நண்பர்கள் கிடைச்சிட்டா நம்மளை விட பெரிய அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாதுங்க. நீங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல நண்பர்கள்லாம் கிடைச்சிருக்காங்களா கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நமக்கு நம்மளுடைய மனசுல எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் சரிங்க, அந்த கவலைகள் வந்து போக்குறதுக்கு ஒரு நல்ல நண்பனோ நண்பியோ இருந்துட்டாங்கன்னு வச்சு பாருங்களேன், நம்ம அந்த அளவுக்கு பெரிய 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 அதிர்ஷ்டசாலிங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நட்பை பத்தி நம்ம லைவ்ல பேச வரோம். நீங்களும் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு, Revathi mani யூடியூப் சேனலுக்கு. Thank you friends. இப்போதான் யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க.
உங்களுக்கு நண்பர்கள், நண்பன், நண்பி இருக்காங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. நாளைக்கு மீட் பண்ணலாம்.